இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நள்ளிரவு நேரத்தில் தனியாக தொடர் வண்டியில் வந்து இறங்குகிறாள் ஒரு இளம்பெண். அந்த நிலையத்தில் தொடர் வண்டியில் சிலர் ஏறினார்களே தவிர அவளை தவிர வேறு யாரும் இறங்கவில்லை. சில கிலோமீட்டர் தொலைவில் அவளது கிராமம் இருந்தது. எப்படி தனியாக போவது என்று மிக கவலைப்பட்டாள் அவள். வெளியே வந்து பார்த்தால் ஒரு வண்டியும் காணவில்லை. அச்சமும் கவலையும் மனதை ஒரு சேர அழுத்திய கணத்தில் வீட்டுக்கு அம்மா என்று குரல் கேட்டது. அதிர்ந்து திரும்பி பார்த்தாள். அவளது கிராமத்தைச் சேர்ந்த ஒரு முதியவர் நின்றிருந்தார். நம்ம ஊர்ல இருந்து ரயிலேற வந்த ரெண்டு பேரை கூட்டிட்டு வந்தம்மா, வாங்கம்மா என் மாட்டு வண்டியில போயிடலாம் என்று அழைத்தார் அவர். அவளுக்கு போன உயிர் திரும்பி வந்ததை போல இருந்தது. எந்த காலத்திலும் மாட்டு வண்டியில் ஏறாதவளுக்கு அந்த பயணம் அவ்வளவு மகிழ்ச்சியாகத்தான் இருந்தது. வேண்டாம் என்று சொன்னாலும் இந்த பெரியவருக்கு நூறு ரூபாய் கொடுத்து விட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டாள். ஒரு கிலோமீட்டர் தூரம் வண்டி போனதும் நூறு ரூபாய் அதிகம், ஐம்பது ரூபாய் கொடுக்கலாம் என்று எண்ணிக்கொண்டாள். இன்னும் கொஞ்ச தூரம் போனதும் மாட்டு வண்டிக்கு பத்து ரூபாய் போதாதா என்று தன்னையே கேட்டுக்கொண்டாள். வீட்டை நெருங்கும் நேரத்தில் எப்படி இருந்தாலும் வண்டி ஊருக்கு திரும்பி இருக்கும். வெறும் வண்டியாய் திரும்பும் வண்டியில் தானே வந்தேன், எதற்கு பணம் தர வேண்டும், நன்றி சொல்லிவிடலாம் என்று எண்ணிக்கொண்டாள். வீட்டில் இறங்கும் போது, சரி தாத்தா, மாட்டு வண்டியில் இதுவரை போனதே இல்லை, அதுதான் முதுகெல்லாம் வலிக்குது என்று சொல்லிவிட்டு வீட்டுக்குள் நுழைந்தாள். இந்த பொண்ணு மாதிரிதாங்க நிறைய பேரு தன்னோட வாழ்க்கையில தனக்கு ஏதாவது தேவை இருக்கிறப்போ நல்லா ஈஸியா மற்றவங்கள்ட்ட பேசி பழகி அவங்க காரியத்தை சாதிச்சுக்கிறாங்க. நம்மளும் என்ன பண்றோம், சரி போனா போது, பார்க்கவே ரொம்ப பாவமா இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு உதவி செஞ்சிருவோம். ஆனா அந்த உதவி செஞ்சு முடிச்ச அடுத்த நேரமே அவங்க அவங்களோட சுயரூபத்தை காமிச்சிருவாங்க. நீ எல்லாம் ஒரு ஆளா, நீ செஞ்சதெல்லாம் ஒரு உதவியா, சரிதான் வேலையை பார்த்துட்டு போ அப்படின்ட்டு முகத்துல அடிச்ச மாதிரி நடந்துப்பாங்க. அவங்க செயலும் அப்படிதான் இருக்கும். இதே மாதிரி அனுபவத்தை என் வாழ்க்கையில நான் நிறைய தடவை அனுபவிச்சிருக்கேன். ஆனாலும் என்னோட உதவி செய்யற மனப்பான்மை என்னை விட்டு போகவும் இல்லை. என்கிட்ட உதவி கேட்குறவங்க இதே மாதிரிதான் நிறைய பேர் நடந்துக்கிறாங்க. இந்த மாதிரி ஆட்களை நம்ம என்னதான் செய்யறது, நீங்களே சொல்லுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பத்தின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.